ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
August 21. Arch. Chantal Jane Francis கம்மாள் விதவை கி. பி. 1641. துரை மகளான பிரான்சிஸ்கம்மாள் தன் தாயின் மரணத்தால் மிகவும் துயரப்பட்ட போதிலும் தேவமாதாவை தன் தாயாக தெரிந்து கொண்டு அவர்களுடைய ஆதரவில் வளர்ந்து புண்ணியத்தில் நிலை கொண்டாள். இவளுக்கு வயது வந்தபின் பதித மதத்தைச் சேர்ந்த ஒரு துரை இவளை விவாகஞ் செய்து கொள்ள விருப்பமாயிருப்பதை இவள் அறிந்து சர்வேசுரனுடையவும் திருச்சபையினுடையவும் விரோதியை மணமுடித்துக் கொள்வதில்லை என்றாள். ஆனால் நற்குணசாலியும் புண்ணியவானுமான ஷந்தால் துரைக்கு வாழ்க்கைப்பட்டு அவருடன் அந்நியோன்னியமாய் வாழ்ந்து வந்தாள். சம்சாரத் தொல்லையினிமித்தம் ஆத்தும காரியங்களை அசட்டை செய்யாமல் தினமும் ஜபதபம், திவ்ய பூசை காணுதல், தேவதிரவிய அனுமானங்களைப் பெறுதல் முதலிய ஞான காரியங்களை சுறுசுறுப்புடன் அனுசரித்து வந்தாள். தன் பிள்ளையை தெய்வ பயத்திலும் தர்ம வழியிலும் நடத்தி தன் ஊழியர்களின் நன்னடத்தையை கவனித்தாள். ஷந்தால் துரை ஒரு நாள் வேட்டைக்குச் சென்றபோது வேறொரு துரை சுட்ட குண்டால் காயப்பட்டு நல்ல ஆயத்தத்துடன் மரணமானார். பிரான்சிஸ்கம்மாள் தன் கணவனுடைய மரணத்தால் மிகவும் துக்கப்பட்டு அவருக்காக ஜெப தபங்களையும் திவ்ய பலி பூசைகளையும் ஒப்புக் கொடுத்தாள். துறவியாக ஆசித்து சகலத்தையும் துறந்து வெளிப்படும்போது அவளுடைய ஏக குமாரனான சிறுவன் அதற்குச் சம்மதியாமல் வாசற்படியில் படுத்துக்கொண்டான். பிரான்சிஸ்கம்மாள் அழுகை கண்ணீருடன் அவனை தாண்டிக் கொண்டு போய் மங்கள வார்த்தை சபையை அர்ச். பிரான்சிஸ் சேல்ஸ் என்பவருடைய உதவியால் ஸ்தாபித்து அதில் சேர்ந்தவர்களுடன் உத்தமியாய் வாழ்ந்து தனக்குண்டான துன்பங்களை பொறுமையுடன் அனுபவித்து அர்ச்சியசிஷ்டவளாய் மரித்தாள். இவள் ஆத்துமம் மோட்சத்திற்கு போகிறதை அர்ச். வின்சென்ட் பவுல் என்பவர் கண்டார். யோசனை: கிறிஸ்தவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் பதிதரை மணமுடித்துக் கொள்ளக்கூடாது. தேவ அழைப்பு உண்டாகும்போது அதற்கு நேரிடும் சகல தடைகளையும் தைரியத்துடன் வெல்ல வேண்டும்.
மனம் திருந்தி வருகின்றேன், என்னை ஏற்றருள்வாய் இறைவா, என்னை ஏற்றருள்வாய்.
மனம் திருந்தி வருகின்றேன், என்னை ஏற்றருள்வாய் இறைவா, என்னை ஏற்றருள்வாய். தாவீதின் மகனே எங்கள் மேல் இரங்கும், தாவீதின் மகனே எங்கள் மேல் இரங்கும், தாவீதின் மகனே எங்கள் மேல் இரங்கும், தாவீதின் மகனே எங்கள் மேல் இரங்கும். மனம் திருந்தி வருகின்றேன், என்னை ஏற்றருள்வாய் இறைவா, என்னை ஏற்றருள்வாய். மனம் திருந்தி வருவோரின் பாவத்தை மன்னித்து ஏற்றுக்கொள்வாய். மனம் திருந்தி வருவோரின் பாவத்தை மன்னித்து ஏற்றுக்கொள்வாய். இன்றே வா, ஓடி வா, இன்றே வா, ஓடி வா. மனம் திருந்தி வருகின்றேன், என்னை ஏற்றருள்வாய் இறைவா, என்னை ஏற்றருள்வாய். மனம் திருந்தி வருகின்றேன், என்னை ஏற்றருள்வாய் இறைவா, என்னை ஏற்றருள்வாய். நமது பாவத்தை போக்கிடவே சிலுவையில் இயேசு மரித்தாரே. நமது பாவத்தை போக்கிடவே சிலுவையில் இயேசு மரித்தாரே. இன்றே வா, ஓடி வா, இன்றே வா, ஓடி வா. மனம் திருந்தி வருகின்றேன், என்னை ஏற்றருள்வாய் இறைவா, என்னை ஏற்றருள்வாய். மனம் திருந்தி வருகின்றேன், என்னை ஏற்றருள்வாய் இறைவா, என்னை ஏற்றருள்வாய். இயேசுவின் இரத்தத்தால் நமது பாவங்கள் மன்னிப்பு பெறுவது உறுதியன்றோ? இயேசுவின் இரத்தத்தால் நமது பாவங்கள் மன்னிப்பு பெறுவது உறுதியன்றோ? இன்றே வா, ஓடி வா, இன்றே வா, ஓடி வா. மனம் திருந்தி வருகின்றேன், என்னை ஏற்றருள்வாய் இறைவா, என்னை ஏற்றருள்வாய். மனம் திருந்தி வருகின்றேன், என்னை ஏற்றருள்வாய் இறைவா, என்னை ஏற்றருள்வாய். இயேசு அடைந்த அவமானங்கள் நமது பாவங்கள் போக்கிடவே. இயேசு அடைந்த அவமானங்கள் நமது பாவங்கள் போக்கிடவே. இன்றே வா, ஓடி வா, இன்றே வா, ஓடி வா. மனம் திருந்தி வருகின்றேன், என்னை ஏற்றருள்வாய் இறைவா, என்னை ஏற்றருள்வாய். மனம் திருந்தி வருகின்றேன், என்னை ஏற்றருள்வாய் இறைவா, என்னை ஏற்றருள்வாய். தாவீதின் மகனே எங்கள் மேல் இரங்கும், தாவீதின் மகனே எங்கள் மேல் இரங்கும், தாவீதின் மகனே எங்கள் மேல் இறங்கும், தாவீதின் மகனே எங்கள் மேல் இறங்கும். மனம் திருந்தி வருகின்றேன், என்னை ஏற்றருள்வாய் இறைவா, என்னை ஏற்றருள்வாய்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே.
உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.